வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தொடர்ச்சியாக மூன்றாவது நாளாக தங்கத்தோட விலை வரலாறு காணாத அளவுக்கு உயர்ந்து காணப்படுது. கடந்த மூன்று நாட்களில் மட்டும் பதினோராயிரம் ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலையேற்றத்தோட ஒவ்வொரு நாளும் புதிய புதிய வரலாற்று உச்சத்தை தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோட விலையோட சேர்த்து வெள்ளியோட விலையும் தொற்றிருக்கு. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் இதுவரை அதிரடியான ஏற்றங்களே பெற்று வருது. இதை பற்றிலாம் முழுசாக நீங்கள் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்குக்கு தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நாற்பத்தி நாலாக காணப்பட்டது. இருபத்தி ரெண்டு ரூபாய் மேலும் உயர்ந்து ஒன்பதாயிரத்தி அறுபத்தி ஆறாகும். எட்டு கிராம் எழுபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டாக காணப்பட்டது. நூற்றி எழுபத்தாறு ரூபாய் விலை உயர்ந்து புதிய வரலாற்று உச்சமாக எழுபத்தி ரெண்டாயிரத்து ஐநூற்றி இருபத்தி எட்டாக காணப்படவில்லை. பத்து கிராமோட விலை தொண்ணூறாயிரத்து நானூற்றி நாற்பதாக காணப்பட்டது. இருநூத்தி இருபது ரூபாய் விலை உயர்ந்து தொண்ணூறாயிரத்து அறுநூத்தி அறுபதாக காணப்படுற விலை. நூறு கிராம் ஒன்பது லட்சத்து நாலாயிரத்தி நானூறுரூவா காணப்படுது. ரெண்டாயிரத்தி எண்ணூறு ரூபாய் விலை உயர்ந்து ஒன்பது லட்சத்து ஆறாயிரத்தி அறுநூறுவா காணப்படுது. இதில் மேலும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூன்றாயிரம், சரிவுன்னு பார்க்குறப்ப எழுபதாயிரம் வரை இருக்க வாய்ப்புகள் இருக்க விலை. அடுத்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் எட்டாயிரத்து இரநூத்தி தொண்ணூறா காணப்பட்டது. நம்மளுக்கு இருபது ரூபாய் விலை உயர்ந்து எட்டாயிரத்து முன்னூத்தி பத்தா காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இதே வேலை நம்மளுக்கு வந்து எட்டு கிராமோட விலை அறுபத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி இருபதாக காணப்பட்டது. நூற்றி அறுபது ரூபாய் மேலும் உயர்ந்து வரலாற்று உச்சமாக அறுபத்தி ஆறாயிரத்து நானூற்றி எண்பதாக காணப்படுற விலை. பத்து கிராம் எண்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரமாக காணப்பட்டது. இரநூறு ரூபாய் விலை வந்து எண்பத்தி மூன்றாயிரத்து நூறாகும். நூறு கிராம் எட்டு லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரமாக காணப்பட்டது. ரெண்டாயிரம் விலை வந்து எட்டு லட்சத்து முப்பத்தி ஓராயிரம் ரூபாயாக காணப்படுது. எட்டு கிராமோட விலை மேலும் இந்த வாரத்தில் அறுபத்தி ஏழாயிரத்திலிருந்து குறைந்தபட்சமாக அறுபத்தி ரெண்டாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க போது, அதே வேளை பதினெட்டு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஆறாயிரத்தி எட்நூத்தி நாற்பதாக காணப்பட்டது. பதினைந்து ரூபாய் விலை உயர்ந்து ஆறாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்தாக காணப்படுது. நீங்க தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இதே வேளை நம்மளுக்கு வந்து இருபத்தி பதினெட்டு கேரட்டோட எட்டு கிராம் விலை ஐம்பத்தி நான்காயிரத்தி எழுநூத்தி இருபதாக காணப்பட்டது. நூத்தி இருபது ரூபாய் விலை உயர்ந்து புதிய வரலாற்று உச்சமா ஐம்பத்தி நான்காயிரத்தி எட்நூத்தி நாற்பதாக காணப்படுற விலையில பத்து கிராம் அறுபத்தி எட்டாயிரத்து நானூறு ரூபாயாக காணப்பட்டது. நம்மளுக்கு நூத்தி ஐம்பது ரூபாய் விலை உயர்ந்து அறுபத்தி எட்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பதாகும். நூறு கிராம் ஆறு லட்சத்தி எண்பத்தி நான்காயிரமாக காணப்பட்டது. ஆயிரத்தி ஐநூறு விலை வந்து ஆறு லட்சத்தி எண்பத்தி ஐந்தாயிரம் ரூபாயாக காணப்படுது. இந்திய பங்குச்சந்தை மீண்டும் ஏற்றத்தில் காணப்படுகிறது. சென்செக்ஸ் குறியீடு உயர்வு மூலம் ஐசிஐசிஐ வங்கி, ஆக்சிஸ் வங்கி, மகேந்திரா அண்ட் மகேந்திரா, ஜொமோட்டோ மற்றும் டாடா மோட்டார்ஸ் பங்கு முக்கியமான வளர்ச்சியை பெற்றுள்ள பங்குச்சந்தை தொடக்கத்திலிருந்து ஏற்றம் நிலவி வருகிறது. முதலீட்டாளர் மத்தியிலும் இது உத்வேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. எனினும் இதே பிராண்டுகள் தொடருமா என்ற சந்தேகமும் இப்பொழுதே நிலவுகிறது.